Parambikulam Aliyar பாசன திட்ட கால்வாய்களை தூர்வாருவதற்கு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. அரசாணை பிறப்பித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாசன திட்ட விவசாயிகள் நன்றி தெரிவிப்பு. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு தவறானது. தனி நீதிபதி உத்தரவால் சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என அரசு தரப்பு வாதம். எஸ் ஐ ஆர் மூலம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி வாக்கு திருட்டு செய்ய பாஜக அரசு முயற்சி. தேர்தல் ஆணைய ஆலோசனை கூட்டத்தில் திமுக குற்றச்சாட்டு. லட்சத்தீவு பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி எதிரொலி. சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் புதிய தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்த ஒன்றிய பாஜக அரசு முயற்சி. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல். ஆசிட் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று கருதலாம். புதிய சட்டம் இயற்ற ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஆலோசனை. இலவச கட்டாய கல்வி சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய எண்ணூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் விடுவிப்பு. எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த நிதி ஒதுக்கீடு செய்தது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாட்டின் சிறப்பான நலத்திட்டங்களை ஒன்றிய பாஜக அரசால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin குற்றச்சாட்டு. ராமதாஸ் அன்புமணி இடையேயான மோதல் மேலும் அதிகரிப்பு. பாமகவின் மாம்பழ சின்னம் முடக்கி வைக்கப்படும் என தேர்தல் ஆணையம் தகவல். போலந்து நாட்டில் கிறிஸ்துமஸ் அலங்கார பொருட்கள் விற்பனை அதிகரிப்பு. பார்வையாளர்களை கவர்ந்த மின் விளக்குகளால் ஒளிரூட்டப்பட்ட கிறிஸ்துமஸ் மரம். இந்தோனேஷியாவில் திடீரென சாலையில் ஏற்பட்ட பள்ளம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வாகனங்கள் தடுத்து நிறுத்தம்.